வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். கடந்த சில வாரங்களாக குவைத் செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை மன வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். முதலில் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றோ. பொதுமன்னிப்பு சட்டத்தின் கீழ் தம்மை பதிவு செய்து கொண்ட விண்ணப்பதாரர்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் வழங்குதல். பொதுமன்னிப்பு காலத்தில் இலங்கை திரும்புவதற்கு தம்மை பதிவு செய்து இதுவரை தற்காலிக பயண ஆவணங்கள் கிடைக்கப்பெறாத அனைத்து விண்ணப்பதாரர்களின் பயண ஆவணங்களும் சில தினங்களில் காலை 8:30 மணி தொடக்கம் 12:30 மணி வரை இலங்கை தூதரகத்தில் விநியோகம் செய்யப்பட இருக்கிறது. ஆகவே உங்கள் பதிவு இலக்கத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தினத்தில் மாத்திரம் தூதரகத்துக்கு வருகை தர வேண்டும் என்ற விசேட அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. உங்களின் தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொள்ள தூதரகத்துக்கு வருகை தரும் போது உங்கள் பழைய கடவுச்சீட்டின் பிரதியொன்றையும் குவைத் அடையாள அட்டையின் பிரதியொன்றையும் இலங்கை தேசிய அடையாள அட்டையின் பிரதியொன்றையும் எடுத்து வரல் வேண்டாம். தேவைப்படுவோர் தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் விமான பயணச்சீட்டுகள் வாங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தூதரகத்தின் முகப்புத்தகத்தில் அல்லது வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக பயண ஆவணங்கள், அதாவது அவர்களுடைய உத்தியோகபூர்வ வலைத்தள பக்கத்தில் வெளியிடப்பட்டிருக்கும் தற்காலிக பயண ஆவணங்கள் இதுவரை பெறாத விண்ணப்பதாரர்கள் 8:30 மணி தொடக்கம் மதியம் 12:30 மணி வரை இலங்கை தூதரகத்தில் இருக்கும் பயண ஆவணங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விசேட அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. ஆகவே அவர்கள் சொல்லியிருக்கும் திகதி விவரங்களையும் பார்த்து விடுவோம். திங்கட்கிழமை 2024ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 3ஆம் திகதி அவுட் பாஸ் இலக்கம் 5000 தொடக்கம் 5999 வரை. செவ்வாய்க்கிழமை 4ஆம் திகதி அவுட் பாஸ் இலக்கம் 6000 தொடக்கம் அவுட் பாஸ் இலக்கம் 6999 வரை. அடுத்தபடியாக 5ஆம் திகதி புதன்கிழமை 7000 தொடக்கம் 7999 வரை. வியாழக்கிழமை 6ஆம் மாதம் 6ஆம் திகதி 8000 தொடக்கம் 8999 வரை. வெள்ளிக்கிழமை 7ஆம் திகதி 9000 தொடக்கம் 9499 வரை. 8ஆம் திகதி சனிக்கிழமை அவுட்பாஸ் இலக்கம் 9500 தொடக்கம் 10,200 வரை. அவுட்பாஸ் இலக்கங்களுக்குரிய விண்ணப்பதாரிகள் அந்தந்த நேரங்களில் சென்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இதில் குறிப்பாக 6000 தொடக்கம் 6999 வரை அவுட்பாஸ் இலக்கம் உடையவர்கள் செவ்வாய்க்கிழமை 4ஆம் திகதி நீங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தினத்தில் மாத்திரம் தூதரகத்துக்கு வருகை தருமாறு வேண்டப்படுகின்றீர்கள். இது இலங்கை தூதரகம் தகமை பெற்ற அதிகாரிகளின் விசேட அறிவித்தல். உங்களுக்கு கிட்டத்தட்ட அவர்கள் அறிவித்தலுக்கு இணங்க இப்போது பார்த்தால் திங்கட்கிழமை முடிவடைந்து விட்டது 6ஆம் மாதம் 3ஆம் திகதி. குறிப்பாக அவர்களின் கணக்கின் அடிப்படையில் 5000 தொடக்கம் 5999 இடைப்பட்டவர்களுக்குரிய அனைத்து அவுட்பாஸ் இலக்கங்களும் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே உங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றால் நீங்கள் 8:30 மணி தொடக்கம் 12:30 மணி வரை இலங்கை தூதரகத்தில் பயண ஆவணங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. ஆகவே புதன்கிழமை 5ஆம் திகதி 7000 தொடக்கம் 7999 வரை இருப்பவர்கள் செல்லுங்கள். வியாழக்கிழமை 8000 தொடக்கம் 8999 வரை இருப்பவர்கள் செல்லுங்கள். வெள்ளிக்கிழமை 9000 தொடக்கம் 9499 இருப்பவர்கள் செல்லுங்கள். அதே நேரத்தில் வருகின்ற சனிக்கிழமை 9500 தொடக்கம் 10200 அவுட்பாஸ் இலக்கம் உடையவர்கள் இலங்கை தூதரகத்துக்கு செல்லுமாறு தாழ்மையுடன் வேண்டப்படுகின்றீர்கள். குவைத்தில் பல்வேறு நண்பர்கள் இந்த குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் சென்று கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே இனி இருப்பது மிக குறைந்த சொற்ப நாட்களே இருக்கின்றது. ஆகவே அவுட்பாஸ் இலக்கங்கள் கிடைக்காதவர்கள் அந்தந்த திகதிகளில் அவர்கள் கூப்பிடுகின்றார்கள். நீங்கள் நேரடியாக சென்று அவுட்பாஸ் இலக்கங்களை பெற்று தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். இல்லை என்றால் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வராது. நிறைய நண்பர்கள், நிறைய சமூக ஆர்வலர்கள் இந்த பொதுமன்னிப்பு தொடர்பான செய்தியை தொடர்ந்தும் வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். ஆகவே அலட்சியப்படுத்த வேண்டாம். அடுத்ததாக தொழிலாளர் சட்டம் தொடர்பான ஒரு புதிய தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அது என்னவென்றால், ஜூன் மாதம் திறந்த வெளியில் வேலை செய்ய தடை விதிக்கப்படுகிறது. இதற்கான உத்தரவை மனிதவளக்குழு அதிகாரிகள் பிறப்பித்திருக்கின்றார்கள். ஆகவே ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை திறந்த வெளிகளில் வேலை செய்ய தடை இருக்கின்றது. காலை 11 மணி தொடக்கம் மாலை 11 மணி தொடக்கம் மாலை 4 மணி வரை தடை விதிக்கப்படும். தொழிலாளர் பாதுகாப்பு முக்கியம் என்ற முழக்கத்தின் கீழ் நடத்தப்படும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக இந்த நேரங்கள் அதிகரிக்கப்படுகின்றது. சட்டத்தை மீறும் நிறுவனங்கள் மீது நீங்கள் 24 93 61 92 என்ற எண்ணில் புகார் வழங்கலாம். தகவல் மனிதவள குழு அதிகாரிகள். குவைத்தில் பொதுமக்களின் தனிப்பட்ட உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் பொதுப்பாதைகளில் வாகனம் மூலம் சகாசம் செய்த போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் பிடித்து பிரித்து துண்டு துண்டாக வெட்டுவோம் என்று பொது போக்குவரத்துறை எச்சரிக்கை வழங்கியுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளிலும் இவ்வாறு வாகனம் ஓட்டும் இளைஞர்களின் குழுக்கள் அதிகரித்து வருவதனாலும் கைப்பற்றப்பட்ட வாகனங்கள் இயந்திரம் மூலம் நசுக்கிய பின் குப்பை கிடங்குகளை கொண்டு செல்லப்படும் என்றால் இதுபோன்ற தகவல்கள் கண்டறிந்து குற்றவாளிகள் பிடிக்க நாடு முழுவதும் ஆய்வு பிரச்சாரம் தொடங்கப்படுகின்றது. இந்த விபரீத நடவடிக்கையில் ஈடுபடுவோர் தொடர்பில் தகவல் தெரிவிக்கலாம். ஆகவே போக்குவரத்து திணைக்களத்தின் 99 32 40 92 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அழைக்குமாறு அமைச்சு கேட்டு நிற்கின்றது. குவைத்தில் பராகிளைடிங் அல்லது ஸ்போர்ட் ஃப்ளையிங் தடை செய்யப்படுகின்றது. காரணம், மக்களின் உயிர்கள், உடைமைகள், நாட்டின் விண்வெளி ஆகியவற்றை பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குவைத்தினுடைய விமான போக்குவரத்து ஆணையகம் இதுபோன்ற சாதனங்கள் பறக்க தடை விதிக்கப்படுகின்றது. இந்த தடை உரிமம் பெற்ற அல்லது உரிமம் பெறாத அனைத்து இலகுரக விளையாட்டு விமானங்களின் பயன்பாட்டையும் உள்ளடக்கியது.
ஆகவே விமான பாதுகாப்பு நிர்வாக இயக்குநரத்தின் வெளியிடப்பட்டிருக்கும் சிவில் விமான பாதுகாப்பு விதிகள் விதிமுறைகளுக்கு இணங்க வேண்டிய கடமை அனைவருக்கும் உள்ளதாகவும் அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர். குவைத்தினுடைய வானிலையை பார்த்தால் ஜூன் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு வெப்பநிலை உயரத் தொடங்கும் என்றும், குறிப்பாக செவ்வாய்க்கிழமை தொடக்கம் வெப்பநிலை உயரத் தொடங்கியதாகவும் அடுத்த 2 வாரங்களில் வானிலை வறண்டு விடும் என்றும் செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தகவல் குவைத்தினுடைய வானிலை மையம். குவைத்தில் இருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு கடன் குறைந்தபட்ச சம்பள வரம்பை 250 தினார்களாக குறைக்க வங்கிகள் பரிசீலனை செய்கின்றனர். குவைத்தில் குவைத் நாட்டவர்கள் அல்லாதவர்கள், அதாவது வெளிநாட்டவர்களுக்கு கடன் வழங்குவதற்கு அரசு துறையில் 250 தினார் வரை சம்பளம் பெறும் வெளிநாட்டவர்களுக்கு கடன் வழங்கும் திட்டம் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக இருந்த தடையை நீக்க வங்கிகள் பரிசீலித்து வருகின்றனர். சம்பந்தப்பட்ட மூத்த அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நாட்டின் பல முக்கிய வங்கிகள் இந்த கொள்கை மாற்றத்துக்கான ஆயுத்தங்களை மேற்கொண்டு வருகின்றனர். வைரஸ் காலம் தொடங்கியவுடன் வெளிநாட்டவருக்கு கடன் வழங்குவதை நிறுத்தும் முடிவை வங்கிகள் செயல்படுத்த தொடங்கின. இதே நேரத்தில் இந்த கடன் பலன் அனைத்து வெளிநாட்டவர்களுக்கும் பொருந்தாது. நம்பகமான நிலையான புகழ்பெற்ற தனியார் நிறுவனத்தில் 10 ஆண்டுகள் குறைவான சாதகமான சேவையை கொண்ட வெளிநாட்டவர் இந்த வழியில் வங்கிக் கடன்களை பெறலாம். அரசு துறையில் பணிபுரியும் வெளிநாட்டவர் என்றால் 250 தினார்களுக்கு குறையாமலும், தனியார் துறையில் பணிபுரிபவர்களாக இருந்தால் குறைந்தபட்சம் 500 தினார் வரை சம்பளம் பெற்றிருக்க வேண்டும். நீதிபதிகள், மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்கள், பொறியியலாளர்கள், ஆசிரியர்கள், கூட்டுறவு ஊழியர்கள், கட்டுமான மேற்பார்வையாளர்கள், பத்திரிகையாளர்கள், நிர்வாகிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆகியோர் கடன் பலன்களை பெறும் பதவிகளில் உள்ளனர். சிறப்பு தொழிலில் இருப்பவர்களும் வங்கி கடன்களுக்கு தகுதி பெறுவார்கள். ஆகவே இதில் இருப்பவர்கள் மட்டும் வங்கி கடன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக வெளிநாட்டவர்கள் கண்டிப்பாக பயோமெட்ரிக் கைரேகை அடையாளங்கள் முடித்திருக்க வேண்டும் என்ற ஒரு விசேட அறிவித்தலை பார்ப்போம். குவைத்தில் எடுக்கப்படும் பயோமெட்ரிக்கானது GCC நாடுகளுடன் இணைப்போம். உள்ளூர், வெளிநாட்டவர் உட்பட நாட்டின் குடியிருப்பாளர்கள் கிடைக்கும் பயோமெட்ரிக் தரவுகள் GCC நாடுகளுடன் இணைக்கும் திட்டத்தை குவைத் ஏற்கனவே தொடங்கியது. ஒன்றுக்கும் மேற்பட்ட GCC நாடுகளில் ஒரே நேரத்தில் குடியுரிமை பெற்றவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இது அத்தகைய நபர்களை கண்டறிந்து இரட்டை குடியுரிமை பெறும் போக்கை நிறுத்தவும் உதவுகின்றது. இதற்கிடையில் குவைத் குடியுரிமை வைத்திருக்கும் ஒருவர் வேறொரு GCC நாட்டில் குடியுரிமை வைத்திருப்பதும் கண்டறியப்பட்டால் அவரது குடியுரிமை ரத்து செய்யப்படும். குடிமக்களின் பயோமெட்ரிக் தகவல்கள் சேகரிப்பதன் மூலம் சமூக பொருளாதாரத்துறையில் ஓரளவு பாதுகாப்பை வழங்க இருக்கின்றார்கள்.
ஜூன் மாதம் 1ஆம் திகதிக்குள் அனைவரும் செயல்முறையை முடிக்க வேண்டும். இருந்தாலும் ஆயிரக்கணக்கானோர் இன்னும் செயல்முறை முடிக்காத காரணத்தினால் காலக்கெடு வழங்கப்படுகின்றது. வெளிநாட்டவர்களுக்கான காலக்கெடு டிசம்பர் 30ஆம் திகதி வரை, அதாவது இந்த ஆண்டு இறுதி வரை வழங்கப்படுகின்றது. இதன் மூலம் அறியாத வெளிநாட்டவர் குடியிருப்பு அனுமதி, வாகனப்பதிவு, ஓட்டுரிமம் புதுப்பித்தல் மற்றும் பிற பரிவர்த்தனைகள் நிறுத்தப்படும். இந்த பயோமெட்ரிக் தரவுகள் பதியாதவர்கள். வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை சார்பில் இலங்கை தமிழர்களுக்கான சங்கம் இனிதே துவக்கம். வெளிநாடு வாழ் இலங்கை தமிழர்கள் நலன் கருதி சங்கத்தின் வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட்டு நலச்சங்கம் பெயரில் வெளியிடப்பட்டது. சங்கத்தின் மூத்த முதன்மை ஆலோசகர் பொறியாளர் ஹமீத் ரஹமீத் முகமது அவர்கள் முன்னிலை மண்டல ஆலோசகர் ஜேம்ஸ் பேரிடி அவர்களால் வெளியிடப்பட்டது. அருகில் இலங்கைக்கான பொறுப்பாளர் நூர் முகமதும் நவ்சாத் அலி அவர்களும் மணிகண்டன் நஃபீல் காசிம் உள்ளனர். வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்வீர். வாட்ஸ்அப் தொடர்பிலக்கம் 965 94 40 45 46. செய்தி இதயத்துல்லா, குவைத் மண்டல பொறுப்பாளர், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம்.